திமுக தர இவ்வளவுதான் தன்னுடைய பேச்சால் வெளிப்படுத்திய குடியாத்தம் குமரன் மீது பாய்ந்தது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கொடுத்த புகாரின் பேரில் காவல்துறையினர் கடும் அழுத்தத்திற்கு பின்பாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. குடியாத்தம் குமரன் கீழ்த்தரமான நான்காம் தரமான பேச்சுகளை பேசிக்கிட்டு நாகரிகமற்ற முறையில சமூகத்திற்காக, சமுதாயத்திற்காக, இடஒதுக்கீட்டிற்காக, மது ஒழிப்பிற்காக, மகளிருக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவதையே ஒரு மனநோயாக கொண்டு பேசிக்கிட்டு வந்த ஒரு நபர். திமுகவுடைய முன்னாள் கொள்கை விளக்க அணி துறை செயலாளர் இருந்திருக்கார். இவர் என்ன கொள்கையை பரப்புனாரும் தெரியல, வாயை திறந்தா சாக்கடை. அதுதான் திமுக தரவும் கூட கடந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு. சாக்கடையா உமிழ்ந்தவனுக்குத்தான் அங்க பதவி பரிமாணங்கள் எல்லாம். நடுவுல துரைமுருகனை பத்தி பேசுறதுனால துரைமுருகனை சமாதானப்படுத்துறதுக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒதுக்கி வச்சாங்க. அப்புறம் அவங்களே காபந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுத்து. இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக பாமக தலைவரை குறித்தும் பாமக நிறுவனரை குறித்தும் மிகவும் கொச்சையாக பேசி வந்த குடியாத்தம் குமரனை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பல முறை பாட்டாளிகள் வழக்கு கொடுத்தும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கல. பொறுத்து பொறுத்து பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெண் நிர்வாகிகள் நேரடியாக அவன் வீட்டுக்கே போய் அவனை அவன்கிட்ட ஏன்டா இப்பெல்லாம் பேசுற கண்டிக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க அவன் மேல நான்கு பிரிவுகளின் கீழ். அவ இங்க மட்டும் பேசி வைக்கிற, அதிமுகவையும் மற்ற கட்சிகளையும் பேசி வச்சிருக்கிறாங்க. பாமகவினர்கள் வழக்கு கொடுத்து முன்னெடுப்பை எடுத்த உடனே அதிமுக வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதன் மீதும் நடவடிக்கை எடுக்கிறதா உறுதியளிக்கிறதுக்கு காவல்துறை. நான்காம் தர பேச்சாளர்களை வைத்து கீழ்த்தரமான பேச்சுகளை உமிழ்ந்து பொய்ய வரப்பி என்னத்தை சாதிக்க போகுது திமுக? அவனை சொல்லி குத்தம் இல்லை. அவனுக்கு நீ இப்படி எல்லாம் பேசினாதான்டா உனக்கு எதையாவது பணத்தை தூக்கி போடுவோம், உன் வயிற்றை கழுவிக்கலாம் அப்படின்னு அவனுக்கு ஆசை காட்டுறது. அந்த ஆசைக்கு மயங்கி அவனும் இப்படியான பேச்சுகளை உமிழ்ந்துகிட்டு இருக்கிறான். அவன் அவனை அவனுடைய பேச்சுக்கு அத்தனைக்கும் காரணம் திமுக மட்டும்தான், திமுக மட்டும்தான். வன்னியர்கள் மீதான வன்மத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி மீதான பகையையும் தீர்த்துக் கொள்வதற்கு இவனை எல்லாம் ஒரு சிறு ஆயுதமாக திமுக பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான். இதற்கெல்லாம் தகுந்த பாடத்தை புகட்டணும்னா வரக்கூடிய தேர்தலை தான் பாடம் புகட்ட முடியும். வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுனா யாரும் இது மாதிரி என்ன பேசுறதுக்கு முயற்சிக்கவே மாட்டாங்க.